நான் கோரிக்கை வைக்க தான் வந்திருக்கோம்.
நீங்க வாங்கிட்டு தான் வரணும்.
கோரிக்கை தான் வைக்கிறோம்.
ஸ்பெசிஃபிக்காக வாங்கிட்டு வாங்க. எத்தனையோ ஊர்வலம், எத்தனையோ தடங்கள் ப- ஊர்வலம் வைக்காங்க. நாங்கள் இந்த நாங்கள் ரிக்வெஸ்ட் பண்ணுறோம், ஆர்டர் வாங்கிட்டு வர்றாங்க, ஊர்வலம்.
ஆமா, நீங்க அந்த ரிக்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க எங்களுக்கு.
இப்போ பண்ணியாச்சு.
அது எப்படி நீங்க வந்து ஒரு வாரம் பத்து ரிக்வெஸ்ட் பண்ண
நாலாம் தேதி கொடுத்து அஞ்சாம் தேதி இது தெரியும்.
உடனே மறுநாளே ரெக்வெஸ்ட் பண்ணிருக்காங்க.
போட போறாங்கன்னு தெரியும். லெட்டர்ல இருக்குது.
கேளுங்க சார், கம்பெனில கேளுங்க, என்னதான் சொல்றாங்க கேளுங்க.
நான் வந்து
ஒரு யூனியன் வச்சு மற்ற மற்ற யூனியன் வச்சுட்டு எப்படி பேசுறாங்க அவங்க?
ஒரு இருபது நிமிஷம்
நீங்க நடவடிக்கை எடுங்க. இப்ப அவங்க பேர்ல
நாங்க எல்லாரும் அவங்க பேச்சு நடத்தக்கூடாது. நீங்க கம்ப்ளைண்ட் சொல்லுங்க, நாங்க கம்ப்ளைண்ட்
நீங்க நடவடிக்கை
அப்புறம் இப்படி வரீங்க, அங்க வந்தா லேபர் இங்க வந்தா கம்பெனி.
ஏசி லேபர் இருக்காங்க, டிசி லேபர் இருக்காங்க, எல்லா
சார், எல்லா லேபர் இருக்காங்க, எல்லா கமிஷனர் இருக்கிறாங்க, செக்ரட்டரி இருக்காங்க, சீஃப் மினிஸ்டர் இருக்காங்க, எல்லாம் தான் இருக்கிறாங்க. இவரும் ஒரு தொழிற்சங்க செயலாளர் தான், அதிமுக மாநில தொழிற்சங்க செயலாளர்.
உங்களுக்கு தெரியாத வழி இல்ல.
எல்லாம் அப்புறம் தெரியாத வழி என்ன? இங்க ஒரு பத்து நிமிஷம் ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு உங்களுக்கு என்ன இது?
கோர்ட் ஆர்டர் இருக்கு சார்.
என்ன சார் கோர்ட் கோர்ட் ஆர்டர் என்ன சார் கொடுத்துருக்கா?
என்ன சார் நீங்க தான் சார் படிச்சீங்க.
வண்டி எடுத்து போறோமா? இல்ல நாங்க எல்லாரும் கூட்டு போய் இது பண்ண போறோமா?
நீங்க தான் சார்
சார், நாங்க வந்து எங்களுடைய கோரிக்கையை வலியுறுத்தி அந்த தொழிலாளிகிட்ட பேசுறதுக்கு நீங்க பர்மிட் பண்ணலாம். எப்படி
இந்த டைம்ல அலௌடு கிடையாது சார்.
இவ்வளவு பேர் அங்கே அக்காமடேட்
இந்த டைம்ல அலௌடு கிடையாது.
அங்க வண்டி எடுத்தீங்கன்னா
நாங்க தெளிவா சொல்லியாச்சு. ஸ்பாட் ஸ்பாட் வந்து மாத்திக்கிறீங்களான்னு நீங்க கேக்குறீங்க இருபத்தி ஒன்பதாம் தேதி சொன்னது ஏன் வந்து நீங்க உடனே சொல்லல அப்படிங்கறது.
அக்காமடேட் ஆயிடும்.
இருபத்தி ஒன்பதாம் தேதியில இருந்து ஸ்பாட் மாத்திக்கிறதுக்கான சா- சாத்தியக்கூறு இருக்கான்னு உங்க தரப்புல நாங்க கேட்டுட்டு தான் இருக்கோம். கேட்கவே இல்லை. யாருமே கேட்கவே இல்லை.
கேட்கல சார்.
யாருமே கேட்கல.
கேட்கல.
தலைவர் இருக்காரு.
ஐநூறு மீட்டருக்குள்ள ஐநூறு மீட்டருக்குள்ள
நீங்க தான் வந்து பாதுகாப்பு பர்மிஷன் நீங்க தான் கொடுக்கணும். நீங்க தான் எங்களுக்கு சொல்லியிருக்கணும்.
நீங்க வந்து இடம் மாத்தி
உடனே இது மாதிரி மாத்தி வச்சுக்கோங்க. இல்லையே, சொல்லலையே.
யாரும் சொல்லவே இல்லை.
ஃபர்ஸ்ட் ஒரு ரெப்ரசன்டேஷன் வருது இருபத்தி ஒன்பதாம் தேதி. அப்புறம் எம்எல்ஏ சார் வந்து ஆர்கனைஸ் பண்றாங்கன்னு சொல்லி எம்எல்ஏ சார் ஆர்கனைசரா போட்டு நே- முந்தா நேத்து ஈவினிங் தான் வந்து பெட்டிஷன் கொடுக்குறாங்க. சரிங்களா? டுவெண்ட்டி நைன்த் வந்து அவங்க ஸ்பாட்டை கிளியர் ஸ்பாட் வந்து மாத்திக்கோங்கன்னு சொல்லிடுறாங்க சார். சரின்னு சொல்லிட்டு முந்தா நேத்து ஈவினிங் தான் பெட்டிஷன் லைன்ல வருது. ஸ்டேஷன் சிசிடிவி கேமரா கூட செக் பண்ணிக்கலாம், சரிங்களா? முந்தா நேத்து ஈவினிங் தான் பெட்டிஷனே வந்திருக்கு எங்களுக்கு.
இருபத்தொன்பது இன்ஸ்பெக்டர் என்கிட்ட கேட்டாரு.
இருபத்தி ஒன்பதாம் தேதி சைன்டு ரிசீவ்டு வந்து மூணாம் தேதி தான்.
இன்ஸ்பெக்டர் வந்து
சரிங்களா? சைன் பண்ண டேட் வச்சு கணக்கு சொல்ல முடியாது.
பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நாங்க வந்து
டுவெண்ட்டி இரு இருங்க இருங்க. அண்ணா தொழிற்சங்கம் எம்ஆர்எஃப் ரெகனைஸ் யூனியன் செயலாளர் வந்து கோதம்பரம் தலைவர். அவங்க தான் இருபத்தொம்பதாம் தேதி போய் கொடுக்குறாரு. ஸ்டேஷனில் கொடுத்தாரு. எல்லாருக்கும் நிர்வாகத்துக்கு கொடுத்துருக்காரு. எல்லாருக்கும் ரிஜிஸ்டர் போஸ்ட் அனுப்பிச்சு எல்லாத்துக்கும் அனுப்பிச்சிருக்காரு. அனுப்பிச்சு நாங்கள் ஏற்பாடு பண்ணுகிறோம். அண்ணா தொழிற்சங்கம்னா அண்ணா திமுகனுடைய பிரிவு அது. அண்ணா தொழிற்சங்கம் நம்ம மாவட்ட செயலாளர் எம்எல்ஏ இருக்கிறோம். நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணணும். நம்ம தொழிலாளர்களுக்காக நம்ம பண்ணுறோம். பண்ணும்போது எனக்கு நேற்று என்ன பண்ணார், இன்ஸ்பெக்டர் ஃபோன் பண்ணார். என்ன இவர்கிட்ட என்ன சொன்னார்னா, எஸ் நம்ம எம்எல்ஏ ஒரு லெட்டர் கொடுத்தாருன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதுதான் என்ன பண்ணேன் நான். சரி இவர் கேட்டாப்புல. அப்புறம் நான் ஃபோன் பண்ணேன், இன்ஸ்பெக்டர் ஃபோன் பண்ணேன். இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணாரு, சார் உங்கள் லெட்டர் ஒன்று கொடுத்துருங்க சார். நம்ம நான் நேற்று ஒரு லெட்டர் நான் வந்து ஏற்கனவே அவங்க கீழே எழுதியிருக்க பாருங்க. ஏற்கனவே எங்கள் அண்ணா தொழிற்சங்க சார் இருபத்தொம்பது கொடுத்துக்கிறாரு. நாங்கள் கேட்டதுனால நேற்று வந்து நான் உங்களுக்கு
இப்போ கூட இன்னும் அமைதியான முறையில் நடத்திக்கிறோம்.
அந்த லெட்டரை வச்சு ரிஜெக்ட் பண்ணுறதுக்காக தான் எனக்கு கேட்டுக்கிறாருன்றது எனக்கு தெரிஞ்சுதான் நான் இது
நாங்கள் ஒரு லெட்டர் கொடுக்குறோம் சார், நீங்கள் பர்மிஷன் கொடுங்க, பத்து நிமிஷம் ப- இது பண்ணிட்டு
அமைதியான முறையில ஐநூறு மீட்டருக்கு அப்பால் நீங்க நடத்திக்கலாம் சார்.
மாதிரி எழுதியிருக்கேன்.
முந்நூறு மீட்டருக்கு இந்த இந்த ரேடியஸ் தான் பண்ண முடியும்
சார் இன்னைக்கு நடத்துங்க, இன்னைக்கு
சார். நம்ம சைடும் நீங்க புரிஞ்சுக்கணும் சார். நம்ம கோர்ட் ஆர்டர் இருக்கு.
கோர்ட்டில் எயிட் வீக்ஸ் கொடுத்துருக்காங்க, உபே பண்ணுங்க.
நீங்க வந்து நீங்களே சொல்றீங்க ரெஸ்பாண்டன்ட் நாங்க கிடையாது, நீங்க தான், நீங்க அது உங்க பொறுப்புன்றீங்க.
நீங்க பண்ணிட்டு போங்க சார்.
அந்த பொறுப்புக்கான ஆளே தான் சார் நாங்க பண்றோம்.
எயிட் வீக்ஸ் எயிட் வீக்ஸ் முடிச்சுட்டு வாங்க. அப்புறம் என்னன்னு பார்த்துக்கலாம்.
நீங்கள் மறுநாளே எங்களுக்கு வந்து இது மாதிரி கொடுத்துருக்கணும் சார்.
மன்ன மண்ணு லெட்டரை வந்து ரிக்வஸ்ட் பண்ணிக்கணும், இல்லை தகவல் சொல்லியிருக்கணும் சார்.
சார் டிலே வந்து ஒரு வேளை சப்போஸ் டிலே இன்ஸ்பெக்டர் தான் சார்
நீங்க வாங்கிட்டு வந்து நாலாம் தேதி கொடுத்தா எப்படி அதை வந்து ஏற்றுக்க முடியும்?
இன்ஸ்பெக்டர் தான் சார் வந்து. நீங்கள் சொல்கிற வெர்ஷன் அவர் என்ன சொல்கிறான்னு தெரியாது. ஓரலாக கிடையாது, ஓரல் ஓரல்
ஓரல் எப்படி சார் போட முடியும்?
ஸ்பாட்டை சேஞ்ச் பண்றதுக்கு சொல்லு சொல்லிட்டாங்க.
ஆ சொல்லிட்டாங்க.
இல்ல இல்லைங்க, ஓரல் எப்படி கொடுக்க முடியும்?
ஸ்பாட்டை சேஞ்ச் பண்றதுக்கு சொன்னது ஸ்பாட் வந்து ஐநூறு
பெட்டிஷன் நாங்க வந்து
சார்,
மீட்டருக்கு அலௌடு
இல்லை, வாங்காம கூட போயிருக்கலாம்,
கெட்டாரும் தொழிலாளருடைய வாழ்க்கை சார்.
சார் இருக்கு, எப்படி சார் ஓரலா சொல்ல முடியும்?
வாங்காம கூட போயிருக்கலாம்.
எப்படி ஓரல் அவங்க தான் குத்துருக்கிறாரு, குத்துட்டு வந்து தகவல் சொல்லிக்கிறாரு.
கோரிக்கையில பிரச்சனையே கிடையாது சார். இப்போ வரைக்கும் நீங்க வைக்கிற கோரிக்கையில எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது.
என்ன கொடுக்கறத வாங்காம கூட போயிருக்கலாம்.
எப்படி சார் வாங்க முடியும்?
ஆமா, இதுல என்ன இருக்கு? எத்தனையோ போராட்டங்கள் பண்றீங்க, ஆர்ப்பாட்டம் பண்றீங்க, அலோ பண்ணாம நடத்துறாங்க.
ஆக போலீஸ் வந்து கம்பெனிக்கு உடந்தையா இருக்குது. அதுதான் இதுல இருந்து என்ன தெரியுது, police வந்து
Sir. Court order
முடியாது.
கம்பெனிக்காக உடந்தையா இருக்குது.
கோர்ட் ஆர்டருக்கு கம்ப்ளை பண்றது போலீஸோட கடமை சார்.
ஆனா இல்ல இல்லைங்க சார், இல்ல கடமைன்னா நீங்க வந்து நாங்க இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடுத்தாரு, இருபத்தி ஒன்னாம் தேதி ரிக்வெஸ்ட் பண்ணோம் சார். சட்டம் என்ன சொல்லுதுங்க, என்ன சொல்லுதுங்க? நீங்க அப்படி ஆர்டர் நீங்க சொல்லிருக்கணும், அந்த பெட்டிஷன்ல சொல்லிருக்கணும் சார்.
சரியா
ஆல்ரெடி வந்து இது வந்து நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறதால் போடக்கூடாதுன்றதுனால நீங்க வந்து அந்த லெட்டர்ல வந்து நீங்க ரிக்வெஸ்ட் பண்ணிக்கணும்.
ஒரு ஆர்டர் வாங்கி
ஆல்ரெடி வந்து கம்பெனி வந்து கோர்ட்டுக்கு போயிருக்குது, அது நடத்தக்கூடாதுன்னு சொல்லிருது அப்படின்னு நீங்க வந்து நீங்க அந்த லெட்டர்ல சொல்லி நான் கோர்ட்டுக்கு போயிருப்பேன் இல்லைங்களா?
வந்து நாங்க ஆர்டர் வாங்கிட்டோம்.
ஆஹ் நீங்க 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 கம்பெனி கேட்டாலும் அது வந்து ஏற்றுக்கப்படுது. பெட்டிஷன் இல்ல அது ஏற்றுக்கப்படுது இல்ல.
இப்ப போலாம், இப்ப என்ன அவசரம்?
எப்படி இதை போடும்? இன்னைக்கு எல்லா தகவலும் சொல்லியாச்சு சார். இல்ல சார், எல்லா இல்ல இல்ல எல்லா தொழிலாளிக்கும் சொல்லியாச்சு சார். இப்ப தகவல்
போலீஸ பேச வேணாம் சார்.
ஆர்கியூ பண்ணீங்கன்னா எப்படி அது?
போலீஸ் வந்து அவங்க கம்பெனி
நீ வந்து பேசக்கூடாது. நான் இருபத்தி சார், நான் இருபத்தி ஒன்பதாம் தேதி கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அது என்ன?
சார் எல்லாருக்குமே தெரியும். நான் ரெண்டு மாசமா ஒரு போராட்டம் பண்றேன்.
இது வரைக்கும் ரெண்டு மாசமா வந்து தொழிலாளிக்கு வந்து கம்பெனி ஏத்துக்குதா? ஏத்துக்குதா சார்? இல்ல சார், கம்பெனி இது வரைக்கும் ஏத்துக்குதா?
அலோடு கிடையாது. இதெல்லாம் இவ்வளோ அராஜகம் பண்றீங்க, என்ன இது?
அப்புறம் கொஞ்ச நேரத்துல வண்டி ஓடாது. நான் முதல்ல சொல்றேன்.
பரவாயில்ல சார், பரவாயில்ல பரவாயில்லைங்க சார், பரவாயில்ல, வாங்க.
பரவாயில்ல, tamilnadu பண்ணீங்கன்னா அதான்
வேணாம் சார்,
போலாம்னு சொன்னா போறோம், அதுவே தள்ளாதீங்க.
கை வைக்காது.
வேணாம் சார், இது மாதிரிலாம் வேணாம், எல்லாம் மாறும், எல்லாம் மாறும்.
ரொம்ப கஷ்டம்.
அதான் நீங்க கையை வச்சு தள்ளுறதெல்லாம் வேணாம். மாறும். நீங்க மாறிக்கிட்டு தான் இருப்பீங்க. ஆட்சி வரும்போது எல்லாத்துக்கும் மாறிக்கிட்டு தான் இருப்பீங்க, எங்களுக்கு தெரியும்.
நீங்க அரெஸ்ட் பண்ணணும்.
கையை வச்சு தள்ளுறீங்க,
நீங்க வரும்போது பிரிவெண்டா பண்றீங்க.
கையை வச்சு தள்ளுங்க. இப்ப நிறைய போர்ஸ் இது பண்ணிக்கிற மாதிரி பண்ணிக்கிறீங்க.
பிரைவசி சம்பந்தமான
தொழிலாளி பூரா வெளியே வரல, தொழிலாளி பூரா வெளியே
சார், நாங்க வந்து கேட்டனை வந்து வந்து பேச்சுவார்த்தை நடத்தினா தான் சார் நீங்க பண்ணலாம் சார். என்ன சார் நீங்க வந்து வந்து கம்பெனிக்காக தொழிலாளருக்காக நீங்க வந்து கிடையாது சார்.
பேசிக்கிறீங்க, அப்புறம் உடனே வந்து இது
கம்பெனிக்காக தான் சார் இருக்கிறீங்க.
சார் கம்பெனி
ஒரு கம்பெனிக்காக சார் இருக்கிறீங்க. ட்ரெஸ்பாஸ்ன்றான், ட்ரெஸ்பாஸ் சார் நீங்க சொல்லுங்க சார். ட்ரெஸ்பாஸ் நான் ஒச்சு உங்களுடைய இடத்தை வந்து ஒட்டி உள்ள போனா தான் சார் trespass.
வேணாம் சார்.
இருங்க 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 சார், இருங்க சார்.
வேணாம் சார், வேணாம்.
இருங்க சார்.
எல்லாத்தையும் பண்ண- ஒரு பக்கம் ஊதிய உயர்வுக்காக பண்றாங்க.
கோர்ட் ஆர்டர் எதுவுமே சொல்ல சார். அது பத்தம் பொதுவாக
உங்களுக்கு அவங்களுக்கு உடன்பாடு இல்லாத எதுவா இருந்தாலும் அது வயலன்ஸ் தான். அதுக்கு நம்ம உதவி பண்ணி தான் ஆகணும். அதான் காரணம்.
சட்டமா
தனிப்பட்ட ஒரு கம்பெனிக்காரன் உடன்பாடு இல்லைன்னா அது எப்படி சார் violence ஆகும்?
நம்ம கன்சிடர் பண்ணலாம்.
கிட்டத்தட்ட எட்டாயிரம் தொழிலாளரை பத்தி கவலை இல்லை. அவன் முதலாளி ஒருத்தர் சொல்றதுதான் சட்டமா இருக்கு.
எயிட் வீக்ஸ் முடிஞ்சதுன்னா நாங்க வந்து கம்பெனிக்கு எந்த இஷ்யூலாம் பாதுகாப்பு கொடுத்து நான் உங்களுக்கு நடத்த
கம்பெனி எதுவுமே பண்ணல, நாங்க உள்ள ட்ரெஸ்பாஸ் பண்ணல, எதுவுமே பண்ணல.
என்ன சொல்லிட்டாங்க, இது இது பிளேஸ் இல்லை, இது வந்து இந்த இடத்துக்கு
இது அவன் பிளேஸ் அவங்க பிளேஸா? இல்ல இல்ல, அவங்க பிளேஸ் அது. இல்ல, அவன் பிளேஸ் அது.
காம்பவுண்டோட உள்ள போயிடுச்சு.
அவன் பிளேஸா?
எல்லாருக்கும் எல்லாரும் பிளேஸ்னு சொல்லிட்டு நம்ம வயலன்ஸ்
கவர்மெண்ட் இடம்.
பொதுவான இடத்துல ஒரு
வயலன்ஸ் நீங்க ஏன் முடிவு பண்றீங்க?
பெருசு பண்றது நீங்க தான் பெருசு
வயலன்ஸ் நீங்க ஏன் சார் கிரியேட் பண்றீங்க?
பிடபிள்யூ காவால கட்டி வச்சிருக்காங்க கம்பெனி.
ஆ, அப்புறம்
அது பக்கத்துல பிடபிள்யூ காவா எல்லாமே வந்து ப- இது பப்ளிக் ப்ராப்பர்ட்டி இது.
பத்து நிமிஷம் பேசி போறாங்க. அவங்க அதுக்கு மேல தொழிலாளி நிக்கவும் மாட்டாங்க. அவங்க எல்லாம் வண்டிக்கு ஏற போயிடுவாங்க. எங்களுக்கு இருக்கிறது ஏழு டு ஏழு இருபது இருபது நிமிஷம் நாங்க என்ன நோட்டீஸ் கொடுத்துருக்கோம் சார்? எல்லா த- தொழிலாளிக்கும் கிட்டத்தட்ட எட்டாயிரம் நோட்டீஸ் வந்து
நீங்க தான் அது ஃபைல் கொடுத்துருக்கோம், முதல்ல கொடுத்துருக்கோம்.
இருபத்தொன்பது கொடுத்தா நாங்க
இருபத்தொம்பது நாள் வந்து கொடுத்துருந்தா நாங்கள் போயிருப்போம். இது வந்து பத்தாம் பொதுவாக வந்து
சரி, இப்போ ஒண்ணும் இல்லை, இன்னும் டைம் இருக்கு. நீங்க டேட்டு கூட வாங்கிட்டு வந்து பண்ணுங்க. இன்னைக்கு வேண்டாம்.
சார், தொழிலாளர்களுடைய முக்கியம் சார். இது ஊ- ஊதிய ஒப்பந்தம் போட போறாங்க சார். ஆ
இப்ப அது ஸ்டாப் பண்ணுங்க. அந்த மாதிரி பேச்சுவார்த்தை நடத்தக்கூடாது.
ஒப்பந்தம் இல்லை சார், ஒப்பந்தம் பண்றாங்க. ஒரு பொம்மை யூனியன் வச்சுக்கின்னு அவன் என்ன பண்றான், டக்குனு எதனா ஒன்று பண்ணுவான் தொழிலாளர்களுக்கு விரோதமா.
கோர்ட்ல பெண்டிங் இருக்கும் பொம்பளை நம்ம எதுவும் பண்ணக்கூடாது. நீங்க மீடியா காய் கூட பேசலாம். பக்கத்துல தான் இருக்கு ஹைகோர்ட்டு. நாங்க ஒபே பண்ணி
நீங்க இருபத்தொம்பது கொடுத்து நாங்கள் ஹைகோர்ட் போயிருப்போமே. பத்து முப்பதாம் தேதி கொடுத்துருந்தா
நீங்க தானே கொடுக்கல.
வந்து உங்களுக்கு நல்லா தெரியும், தொழிலாளர் பிரச்சனை இருக்குது. இங்கே வந்து எம்ஆர்எஃப்ல வந்து இது மாதிரி இப்போ கான்ட்ராக்ட் ஆஃப் லேபர்ஸ் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணிக்கிறாங்க. இவங்க வந்து கோரிக்கை இது ஒரு நுழைவாயில் போராட்டம் கேட்குறாங்க. இப்போ உடனே எங்களுக்கு வந்து இல்லை இது மாதிரி இருக்குன்னு எங்களுக்கு கொடுத்தா நாங்கள் கோர்ட்டுக்கு போய் போகிறோம்.
இப்போ சேஞ்ச் பண்ணிக்க கொடுத்துட்டாங்கல்ல, இப்போ நீங்கள் சேஞ்ச் பண்ணுறீங்கம்மா?
எப்படி சேஞ்ச் பண்ண முடியும்? அதெல்லாம் சேஞ்ச் எப்படி பண்ண முடியும் சார்?
மண்டே பண்ணி
எல்லாம் அசம்பிள் பண்ணி எல்லாரையும் வர சொல்லிட்டு என்ன சார், கொஞ்சம் கூட சொல்றது tamilnadu ல
எல்லாம் தகவல் சொல்லிட்டு விவரத்தை இப்போ
கரண்ட் இருக்கிறதுனால தான், இல்லைன்னா ஒன்றும் கிடையாது.
சார் காவல்துறை வந்து இருக்க வேண்டியதுதான் சார் பத்த பேச. ஆனா இந்த மாதிரி ஒரு கம்பெனிக்கு போய் ரொம்ப இதெல்லாம் பார்க்க தான் போறீங்க ஒரு பத்து மாசம் கூட.
இதுக்கு முன்னாடி எத்தனை நாள் போராடினாங்க, நான் எதுவும் கேட்கல. பட் இப்போ கரண்ட் இருக்கும்போது பண்ண முடியாது.
பத்தாம் தேதி மார்ச்ல இருந்து பத்தாம் தேதி மார்ச்ல இருந்து இந்த பிரச்சனை நடந்தது. ஒரு விஷயமும் வந்து எதர் அவங்க ரெப்ரசன்ட் பண்றவங்களும் சரி, கோரிக்கை வைக்கிற கான்ட்ராக்ட் லேபர்ஸும் சரி, எல்லாமே கோஆப்ரேட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. எல்லாமே வந்து காவல்துறை சொல்றதெல்லாம் நல்லா கேட்டுட்டு தான் இருக்காங்க. இப்போ வந்து அவங்க
ஆ
எதுக்கு இந்த மாதிரி ரெப்ரசன்ட் சார்? நீங்களே கோரிக்கை வைக்கணும், எதுக்கு வைக்கணும்?
இல்ல சார், ஒரு நிமிஷம் கேளு. நாங்க வச்சது கம்பெனில நாங்க லெட்டர் கொடுத்துட்டோம்.
ஒரு டீ அஞ்சு நிமிஷம் உட்காந்து
எங்களால வந்து நிறுத்தி எங்களுக்கு உடனடியாக பேச்சுவார்த்தை போகணும் லெட்டர் கொடுத்துட்டோம். லாஸ்ட் பேஜ்ல நான் கையெழுத்து போட்டுக்கிறேன். அந்த ஒப்பந்தத்தை போடுங்கன்னு தான் சொன்னோம் நாங்க.
நான் வேற நீங்க உங்களுடைய உங்க
அந்த ஒப்பந்தத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. அது வந்து இவங்க கான்ட்ராக்ட் தொழிலாளிங்க அங்க பிரச்சனை பண்ணிட்டு போனது.
உங்களுடைய பேச்சுவார்த்தைக்கு அவங்க உடன்பட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தாங்கன்னா நாங்கள் கொண்டு விட்டுருவோம். ஆனால் அது மாதிரி
அது வேற. எங்களது அண்ணா தொழிற்சங்கம் recognised union three three eighty members இங்கே இருக்கிறாங்க.
எங்களுக்கு வந்து அங்கீகரிக்கப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட union.
எங்களுடைய யூனியன் மெம்பர்ஸ். ஊதிய ஒப்பந்தம் இன்னும் போடலை. ஏப்ரல் மாதமே போட்டிருக்கணும். இன்னும் ஊதிய ஒப்பந்தம் போடலை. எங்கள் தொழிலாளருக்கு நாலு வருஷத்துக்கு ஒரு முறை போடுறது இன்னும் போடலை. தாமதம் தாமதம் பண்ணுறாங்க. அது சீக்கிரம் பண்ணுங்க, எங்களுடைய கோரிக்கைலாம் தான் நாங்கள் சொல்ல தான் போகிறோம். வேறு ஒன்றுமே கிடையாது.
ஆல்ரெடி லெட்டர் கொடுத்தாச்சு சார். லெட்டர் கொடுத்து மூணு மாசம் ஆச்சு. அதை பத்தி ரெஸ்பான்சிபிளே இல்லை. அப்புறம் இருபத்தொன்பதாம் நாங்கள் உங்களுக்கு வந்து லெட்டர் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு காவல்துறை.
நாங்கள் not ஸ்ட்ரைக்கிங் பர்சன். நாங்கள் வந்து ஸ்ட்ரைக்கிங் பர்சன் நல்லா ஆர்டர் படிங்க. இதில் நாங்கள் ஸ்ட்ரைக்கிங் பர்சனும் கிடையாது, எதுவும் கிடையாது.
ஆமா, ஸ்ட்ரைக்கிங் இல்லை, பட் இன்கிரஸ் அண்ட் நீங்களே சார் படிச்சீங்கனாலே தெரியும், அதில் இன்கிரஸ் அண்ட் எக்ரெஸ் ஆஃப் vehicles allow பண்ணக்கூடாதுன்ட்டு ரெண்டாவது இல்லை, நீங்க கோரிக்கை வைக்கிறதுக்கு வேற ஃபார்ம்ல நீங்க தாராளமா வைக்கலாம்.
அது ஒன்று நாங்கள் வந்து கோரிக்கை வைக்கிறது வந்து தப்பு இல்லைங்களே. அது எங்களுக்கு கான்ஸ்டியூஷன் ரைட் சார். எங்களுக்கு கான்ஸ்டியூஷன் ரைட் இருக்கு. ஆமாம்
பட் இங்க வந்து எக்ஸிஸ்டிங் ஆர்டர், கோர்ட் ஆர்டர் இருக்கு. ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்ல ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்ல வந்து கம்பெனிக்கு உடன்பாடு
eight weeks eight weeks வேறு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் கோர்ட் டிஸ்போஸ்
எங்க சார் ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் இதில் போட்டிருக்கு?
இருக்கு சார்.
இல்லைப்பா,
சார் பாத்தீங்கன்னா தெரியும் சார்.
சரி, அது அது பார்த்துருங்க சார்.
இன்னும் எயிட் வீக்ஸ்
இதில் ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் போட்டிருக்கீங்க, இது என்ன போட்டிருக்கீங்க? அது மாதிரி இன்க்ரீஸ் இது யாரு யாருடைய வெஹிக்கிள் போ யாருடைய வெஹிக்கிள் போக போகுது?
வண்டி உள்ள போறதுக்கும் வெளியே வர்றதுக்கும் இடையூறு ஏற்படுத்தாம இடையூறு ஏற்படுத்தக்கூடாதுன்னு போட்டிருக்கு.
எங்க போர்டு அங்க இருக்குது, கேளுங்க சார்.
இல்ல அது ஓகே, போர்டு இருக்கிறதெல்லாம் ஓகே சார்.
எங்க போர்டு அங்க இருக்குது.
வண்டி உள்ள போறதுக்கும் வெளியே வர்றதுக்கும் வண்டி உள்ள போறதுக்கும் வெளியே வர்றதுக்கும்
கேட் மீ கேட் மீட்டிங் எப்படி போடுவாங்க? கேட் மீட்டிங் வந்து டிமாண்ட் எப்படி போனாங்க?
சார் முந்நூற்றி
வந்து இடையூறு இருக்கக்கூடாதுன்னு அந்த ஆர்டர்ல இருக்கு.
கேட் மீட்டிங் எப்படி சார் போனாங்க
முந்நூற்றி ஐம்பது பேருக்கு அங்கே
வண்டி உள்ள போறதுக்கும்
சார்?
அகாமடேட் பண்ண முடியாது சார்.
வெளியே வர்றதுக்கும் இடையூறு பண்ணக்கூடாதுன்னு போட்டிருக்கு சார்.
யாராவது வந்து உள்ள போறது சார், யாராவது வந்து எல்லாம் உள்ள போறது எல்லாம் ஃபோர்ஸ் பண்றதா இருந்தா நீங்க ஐநூறு மீட்டருக்கு முன்னாடி தள்ளலாம்.
முந்நூற்றி
இப்போ கூட தான் அரக்கோணத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்தணும்.
இல்லை, ரெண்டாவது
எல்லாம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் எங்களுடைய இது சொல்லிட்டு போயில்லையா?
முந்நூற்றி எவ்வளோ பேருக்கும்
நீங்க பண்றதுனால தான் இப்போ ஃபோர்ஸ் ஆகுது.
இல்லை இல்லை accommodate பண்ணுறதுக்கே இடம் கிடையாது.
இது existing court order sir, it will amount to contempt.
ஒன்றும் ஒன்றும் கோர்ட் ஆர்டர் வந்து நீங்க அவங்க
எட்டு எயிட் வீக்ஸ் முடியட்டும்.
சார், கண்டெம்ட் எங்களை மென்ஷன் பண்ணல சார்.
மேனேஜ்மெண்ட்டுக்காக வாங்கியிருக்கீங்க இந்த கோர்ட் ஆர்டரை.
அண்ணா தொழிற்சங்கம் மென்ஷன் பண்ணல.
நம்ம வாங்கல, எங்களுக்கு எகென்ஸ்டா தான்
அதான்
ரெகனைஸ்டு யூனியன்
போட்டிருக்காங்க.
சார் உங்களுக்கு அகேன்ஸ்டா தான் சார்
நீங்கள்
ஆ
மேனேஜ்மெண்ட் போட்டிருக்கான்.
பத்தொம்போது வாங்கி வச்சுக்கிறாங்க.
ஆ நாங்கள் ஒபே
மேனேஜ்மெண்ட் எப்படி
போலீஸ் நீங்கள் போய்
நாங்கள் ஒபே
சார்
அப்போஸ் பண்ணல.
உங்களுக்கு எகைன்ஸ்டா போட்டிருக்கான் மேனேஜ்மெண்ட். அது மேனேஜ்மெண்ட் போட்டிருக்கிறத கொடுத்துருக்கான்.
நீங்க அப்போஸ் பண்ண
நாங்க ஆர்டர்ஸ் ஆர்டர்ஸ் கம்ப்ளை பண்ணணும் சார்.
நீங்க நீங்க வந்து
ஆர்டர்ஸ் கம்ப்ளை பண்ணணும். பொதுமக்கள்
சார், இந்த லெட்டர்ல ரிட்டர்ன்ல கொடுக்கணும் இல்ல சார்? டுவெண்ட்டி நைன் நாங்க லெட்டர் கொடுத்தோம்ல சார் போலீஸ் ஸ்டேஷன்ல. இந்த மாதிரி பண்ண போறோம் டுவெண்ட்டி நைன் கொடுத்துருக்கோம். நீங்க உடனே ரிக்வெஸ்ட் பண்ணி எங்களுக்கு வந்து ரிட்டர்ன் பண்ணிருக்கோம்.
நீங்க வந்து லெட்டர் கொடுத்தீங்கன்னா ரெண்டு நாள் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் நாங்க டைம் எடுத்து கள ஆய்வு செஞ்சுட்டு கொடுக்கணும்.
இருபத்தொன்பது கொடுத்தோம்.
நா- நாங்க வந்து எல்லா விஷயமும் விசாரிச்சு தான் கொடுப்போம். எல்லா விஷயமும் விசாரிச்சுட்டு என்ன கொடுத்து கொடுத்த உடனே வந்து ஓரளவுன்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் ரிட்டர்ன்ல கிளியரா கொடுத்தாச்சு. ரிட்டர்ன்ல மறுபரிசீலனை பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா எக்ஸிஸ்டிங் கோர்ட் ஆர்டர் இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது.
நான் கோர்ட்ல போய் வாங்கி
இங்க இருக்கிற எல்லா தொழிற்சங்கத்துக்கும் தெரிஞ்சது.
முதலமைச்சர் ஸ்டாலின், கையாலாகாத முதலமைச்சர் ஸ்டாலின், காவல்துறை ஏவல் துறையாக மாற்றும் ஸ்டாலின், காவல்துறை ஏவல் துறையாக மாற்றும் ஸ்டாலின், காவல்துறை காவல்துறை காவல்துறை, போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், கையாலாகாத முதலமைச்சர் ஸ்டாலின், கையாலாகாத முதலமைச்சர் ஸ்டாலின், கையாலாகாத முதலமைச்சர் ஸ்டாலின்.
கம்பெனி வந்தா கொஞ்சம் கம்பெனி வந்தா போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், எம்ஆர்எஃப் கைக்கூலியாக
ஒழிக, ஒழிக,
போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம்,
ஒழிக, ஒழிக, ஒழிக.
போலீஸ் அராஜகம்,
ஏத்துங்கப்பா உள்ள. ஒழிக,
கைக்கூலியாக இருக்கிற போலீஸ் அராஜகம்,
ஒழிக, ஒழிக, ஒழிக,
போலீஸ் அராஜகம், எம்ஆர்எஃப் கைக்கூலியாக இருக்கும் போலீஸ் அராஜகம்,
ஒழிக,
எம்ஆர்எஃப் கைக்கூலியாக இருக்கும் போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம்,
ஒழிக, ஒழிக, ஒழிக.
நீங்க வேலை செய்யற ஒவ்வொருத்தருடைய குடும்பமும் நல்லா இருக்கணும்னா ஒன்றுபடுங்க. எவ்வளவு ஒரு அராஜகம் பாத்தீங்களா? போலீஸ் எப்படி கம்பெனி சப்போர்ட் பண்ணுது, எப்படி உங்களுக்கு சம்பள பேச்சுவார்த்தை நடக்கும்? எதுவுமே நடக்காது.
நம்ம தான் பேனர் ஏத்துட்டுமா? எம்ஆர்எஃப் தொழிற்சங்க
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.